வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் இணையத்தமிழ் அப்படிங்கிற பகுதியிலிருந்து இணையத்தமிழ் கல்விக் கழகம் குறித்த சுருக்கமான செய்திகளை இந்த கட்டுரையில் பார்க்க போகிறோம். இந்த இணையத்தமிழ் கல் கல்விக் கழகம் தமிழ்நாடு விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற பேரில் குறிப்பிடப்படுது. இதுக்கு தமிழ் இணைய பல்கலைக்கழகம் அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. உலகினுடைய பல பகுதிகளில் வாழக்கூடிய தமிழர்களுடைய மரபுகளையும் பண்பாட்டையும் காக்க அவங்களுடைய இலக்கிய தொடர்பை நீட்டிக்கிறதுக்காக இரண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷம் பிப்ரவரி பதினேழாம் நாள் நிறுவப்பட்டதுதான் இந்த இணையத்தமிழ் கல்விக் கழகம். இந்தியாவில் இணைய வழியே கல்வி வளங்களையும் வாய்ப்புகளையும் உலகளாவிய கல்விக்காக நிறுவப்பட்ட முதல் மற்றும் இணையில்லா அமைப்பாக இது விளங்குதுன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் நடைபெற்ற இரண்டாம் தமிழ் இணைய மாநாட்டினுடைய நிற நிறைவு விழாவில் இதற்கான அறிவிப்பை அன்னைக்கு இருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு கருணாநிதி அறிவிக்கிறாரு. தமிழ் இணைய பல்கலைக்கழகம் ஆட்சிக்குழு ஒன்றால் வழிநடத்தப்பட்டு ஒரு முழு நேர இயக்குனர் பொறுப்பில் இப்போ செயல்பட்டுட்டு வருது. இந்த கழகத்தினுடைய பணித்திட்டம் இணைய வழி கல்வி திட்டங்கள், மின்னூலகம், கணினி தமிழ் வளர்ச்சி என பலவற்றை கொண்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. இந்த கல்வி திட்டத்தின் கீழே சான்றிதழ் கல்வி மூன்று நிலைகளில் வழங்கப்படுது. ஒன்று அடிப்படை, இன்னொன்று இடைநிலை, இன்னொன்று உயர்நிலை. இது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி இளங்கலை பட்டப்படிப்பும் வழங்கப்படுது. தஞ்சையில் உள்ள தமிழ் பல்கலைக்கழகத்தின் வழியாக தமிழ் முதுகலை பட்டமும் இந்த இணையத்தமிழ் கல்விக் கழகம் மூலமாக வழங்கப்படுது. இதில் முதல்ல நம்ம நூலகம் பார்க்கலாம். தமிழ் இணைய கல்விக் கழகத்தினுடைய நூலகம் தமிழ் இணைய கல்விக் கழக பாடத்திட்டத்தில் சேர்ந்து யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அது பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்கள் எல்லாருடைய பயன்பாட்டிற்காகவும் தான் இதை வந்து இது வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. நூலகம் எனும் பகுதி நூல்கள், சுவடி காட்சியகம், பண்பாட்டு காட்சியகம், தமிழ் இணையம் மின்னூலகம் அப்படின்னு நாலு பிரிவாக இது இருக்குன்னு சொல்கிறாங்க. விரிவான பொருள்சார் சுட்டிகளாக்குதல், அதாவது சப்ஜெக்ட் இண்டெக்ஸுன்னு சொல்லுவாங்க, மற்றும் தேடல் வசதிகளும் பெரும் வசதியாக இருக்கிறது. அப்போது இதன் மூலமாக நம்ம என்ன தேவையோ, என்ன நூல்கள் தேவையோ அதை போய் நம்ம எடுத்துக்கலாம். இதில் நூலகம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அதில் எண் சுவடி முதல் சிறுவர் இலக்கியம் அதெல்லாம் இருக்குது. அப்புறம் நாட்டுடைமையாக்கப்பட்ட தமிழர்களுடைய நூல்கள், அகராதிகள், நிகண்டுகள், கலைச்சொல் தொகுப்புகள், அப்புறம் ரோமன் எழுத்து வடிவிலான சங்க இலக்கியம் எல்லாமே இருக்குது. இதில் நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்கள் தவிர மீதி எல்லாத்தையும் ஒரு வெப்பேஜ், அந்த இணைய பக்க வடிவில் நம்ம பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. சுவடி காட்சியகம் அப்படிங்கிற பிரிவில் மின்னுருவாக்கப்பட்ட ஓலைச்சுவடிகளை நம்ம பார்க்கலாம். பண்பாட்டு காட்சியகம் அப்படிங்கிற பிரிவில் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டினுடைய திருத்தலங்கள், திருவிழாக்கள், வரலாற்று சின்னங்கள், கலைகள், விளையாட்டுகள், திருக்கோயிலுக்கு போகிறதுக்கான வழித்தடங்கள் குறித்த வரைபடங்கள் இது எல்லாமே பார்க்க முடியும். தமிழ் இணையம் மின்னூலகம் அப்படிங்கிற பிரிவு தனி இணையதளத்தோட செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா மின்னூலகம். இந்த மின்னூலகம் அரிய நூல்கள், அதாவது கிடைக்கவே கிடைக்காது இல்லையா, அப்படிப்பட்ட அந்த நூல்களை கொண்டிருக்கிறது. நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்கள், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள், கழக நூல்கள், ஆய்விதழ்கள், பருவ இதழ்கள், சுவடிகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த மின்னூலகம் இரண்டாயிரத்தி பதினைந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு புதுமை முயற்சி திட்டத்தின் கீழே நூறு கோடியில் தொடங்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா டிஏஎன்ஐஐ, அதாவது தமிழ்நாடு இன்னோவேஷன் இனிஷியேட்டிவ்ஸ், டிஏஎன்ஐஐன்னு சொல்கிறாங்க. இது வந்து அப்பொழுதைய தமிழக முதல்வராக இருந்த எடப்பாடி க பழனிசாமி அவர்களால் அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கி வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கன்னி தமிழ் வளர்ச்சி. கன்னி தமிழின் மேம்பாடு மற்றும் வளர்ச்சிக்கான பணிகளையும் இந்த பல்கலைக்கழகம் கீழ்கண்ட அமைப்புகளை கொண்டு மேற்பார்வையிட்டு வருகிறது. அதாவது இப்போது இந்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருக்குமே அந்த தமிழானது போய் சேரணும். தமிழ்நாட்டில் கிடைக்காத நூல்கள் அப்படின்னு எதுவுமே இருக்கக்கூடாது. இன்றைக்கி நாம் ஏதாவது நூல் வேணும் அப்படின்னா நூலகத்தை போய் தேடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே நமக்கு அந்த மின்னூல்கள் வடிவமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால நம்முடைய அந்த செல்ஃபோன்னு சொல்லக்கூடிய அலைபேசி மூலமாக, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் மூலமாக, இப்போ இதன் மூலமாக கூட நமக்கு தேவையான எல்லாத்தையும் நாம் இருக்கக்கூடிய இடத்துலிருந்தே நாம் எளிமையாக கற்றுக்க முடியுது. மேலும் இந்த தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் மூலமாக நிறைய பட்டப்படிப்புகள் கொடுக்குறாங்க, நிறைய சான்றிதழ் வகுப்புகள், சர்டிஃபிகேட் கோர்ஸ் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் கூட நம்ம பயன்படுத்திக்கிட்டு நம்முடைய தமிழறிவை மேலும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வளப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. தமிழானது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற அந்த ஒரு எளிய நோக்கத்தோட, அதாவது சிறப்பான நோக்கத்தோட எளிய முறையில் அவங்க வந்து அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் தமிழ் மென்பொருள் மேம்பாட்டு நிதியை பற்றி பார்க்கலாம். தமிழ் மென்பொருள் மேம்பாட்டு நிதி, தமிழ் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் ஃபண்டு, அதாவது டிஎஸ்டிஎஃப் அப்படிங்கிறது என்பது தமிழில் புதிதாக மென்பொருள் உருவாக்கவோ அல்லது ஏற்கனவே உள்ள மென்பொருளை மேம்படுத்தவோ நினைக்கும் ஒரு நிறுவனத்திற்கோ அல்லது தனி மனிதனுக்கோ வழங்கப்படக்கூடிய நிதி. அப்போ இதுக்கு கூட நமக்கு நிதி கொடுக்குறாங்க. நாமளாம் என்ன பண்ணலாம்னா ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கலாம். அதாவது தமிழை ஒரு நல்ல நிலைமைக்கு மேலும் மேலும் எந்த அளவுக்கு நம்மளால் கொண்டு போக முடியுமோ அதுக்கெல்லாம் கூட அரசாங்கத்தின் மூலமாக அந்த நிதி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிதி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நிறுவனத்திற்கும் அல்லது இந்திய அரசின் உதவியோடு இந்தியாவில் எந்த பகுதியிலிருந்து செயல்படும் நிறுவனங்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா கனித்தமிழ் பேரவை. தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் பரப்புரை அலகு தான் கனித்தமிழ் பேரவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு யூனிட் மாதிரி சொல்கிறாங்க. கல்லூரிகள் தோறும் கனித்தமிழ் கணினித்தமிழ் பேரவை, அதை தான் கனித்தமிழ் பேரவை நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த கணினி தமிழ் பேரவை அப்படிங்கிறது தமிழக அரசினுடைய கொள்கை முடிவுன்னு சொல்கிறாங்க. அந்த கணினி தமிழ் பேரவையானது இணையத்தில் தமிழினுடைய பங்களிப்பை வளப்படுத்துதல், வலுப்படுத்துதல், கணித்தமிழ் மற்றும் தமிழ் பயன்பாட்டு மென்பொருள்களை உருவாக்கம் செய்ய ஊக்குவித்தல், மாணவர்களுக்கான அகநிலை பயிற்சி அளித்தல், கணிப்பொறியில் தமிழ் உள்ளீட்டு பயிற்சியினை ஆசிரியர்கள், மாணவர்கள், கணிப்பொறி ஆர்வலர்களுக்கு வழங்குதல், கட்டற்ற மென்பொருள் பயன்பாட்டை முன்னெடுத்தல், கணித்தமிழ் திருவிழா நடத்துதல், தமிழ் மென்பொருள் குறுஞ்செயலி உருவாக்கம், மின் உள்ளடக்க பயிற்சி வழங்குதல், கணினி தமிழ் சார்ந்த பயன்பாட்டை ஊக்குவிக்க கோடைகால முகாம் நடத்துதல், கலைக்களஞ்சிய உருவாக்கம் ஆகியனவற்றை இலக்குகளாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. அப்போது இந்த கணினி தமிழ் பேரவை அப்படிங்கிறதன் மூலமாக நிறைய சாஃப்ட்வேர்களை நம்ம உருவாக்கலாம். அது மூலமாக ஒரு திருவிழா மாதிரி நடத்தலாம். அப்புறம் ஒரு சின்ன சின்ன அந்த குறுஞ்செயலிகள் உருவாக்கலாம். இது மாதிரியா பண்ணி அந்த கலைக்களஞ்சியங்களை உருவாக்குறது, இதெல்லாம் செய்து தமிழினுடைய நிலைமையை நாம் மேலும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகலாம். இந்த தமிழ் இணைய கல்விக் கழகம் இரண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் நூறு கல்லூரிகளில் கணினி தமிழ் பேரவை அமைப்பினை தொடங்கி செயல்படுத்த ஆதார நிதியாக இருபத்தஞ்சு லட்சம் ஒதுக்கீடு செய்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து பிரித்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் நூறு கல்லூரிகளுக்கு இந்த தொகை வழங்கப்பட்டு முதல் கட்டமாக நூறு கல்லூரிகளில் கன்னி தமிழ் பேரவைகள் வந்து தொடங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்தில் மேலும் நூறு கல்லூரிகளில் கணினி தமிழ் பேரவை அமைப்பினை தொடங்கி செயல்படுத்த ஆதார நிதியாக இருபத்தஞ்சு லட்சம் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இதன்படி இரண்டாம் கட்டமாக நூறு கல்லூரிகளுக்கு இந்த தொகை வழங்கப்பட்டு மேலும் நூறு கல்லூரிகளில் கணினி தமிழ் பேரவைகள் தொடங்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போது இரநூறு கல்லூரிகளில் கணினி தமிழ் பேரவை செயல்பட்டு வருகிறது. ஏன்னா இன்றைக்கி முழுவதுமே கணினி யுகமாக மாறிடுச்சு. எங்கேயும் புத்தகத்தை வந்து நம்ம பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை சீக்கிரமாக உருவாக போகுது. அப்போது நம்முடைய அந்த பழந்தமிழ் இலக்கியங்கள், நம்முடைய இலக்கியங்கள் மொத்தமாக ஒட்டுமொத்த இலக்கியங்களையும் பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை வேணும். நம்ம முன்னோர்கள் கொடுத்து சென்ற இந்த அறிவு புதையல்களை நம்ம பாதுகாத்து வைக்கணும். இனி வரப்போகிற அந்த எதிர்கால தலைமுறைக்கு அதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த கணினி மூலமாக கொடுக்கறது தான். அதாவது இந்த இன்டர்நெட் அப்படின்னா சொல்கிறோம் இல்லையா, கம்ப்யூட்டர், இது மூலமாக கொண்டு போய் சேர்க்கறது தான். அப்போது இது வந்து ரொம்ப ஒரு அடிப்படை தேவையாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கல்வி நிறுவனங்கள் தோறும் அந்த கணித்தமிழ் பேரவை இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவிப்பும் கூட போட்டிருக்காங்க. பாருங்களேன், இருபத்தி நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபது அன்று தமிழக சட்டமன்ற பேரவையில் கல்வி நிறுவனங்கள் தோறும் கணித்தமிழ் பேரவை என்ற அறிவிப்பு அது வந்து யார் மூலமாக கொடுத்துருக்காங்கன்னா வருவாய் மற்றும் பே பேரிடர் மேலாண்மை மற்றும் தகவல் தொழில்நுட்பம் அந்த அதை சார்ந்த அமைச்சரால் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கப்புறம் பல்கலைக்கழகமாக தகுதி உயர்வு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, தமிழ் இணைய கல்விக் கழகம் தமிழ் மொழியில் இலக்கண இலக்கியங்களையும் தமிழ் மொழி வரலாறு, தமிழ் பண்பாடு ஆகியவற்றை பயில யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதற்கு உதவக்கூடிய வகையில் இந்த நிறுவனம் பிற பல்கலைக்கழகங்களுக்கு நிகராக முழுமையான பல்கலைக்கழகமாக நிலை உயர்த்தப்படும் அப்படின்னு முதலமைச்சர் அப்போ இருந்த முதலமைச்சர் மு கருணாநிதி அறிவிக்கிறாரு. அதற்கான சட்டம் இயற்றும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதாவது இப்போது வழக்கமாக நிறைய கல்லூரிகள் சேர்ந்து அதற்கு மேலே ஒரு தலைமையிடமாக எப்படி ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறதோ அதே மாதிரி இணையத்தின் மூலமாகவே ஒரு ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிற அந்த ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு அன்றைய முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறதாக ஒரு செய்தி வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு செய்தி. அதற்கு அடுத்தபடியாக தகவலாற்றுப்படை அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம ஆற்றுப்படை நூல்கள் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி இங்கே வந்து தகவலாற்றுப்படைன்னு ஒன்று இருக்குது. ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாலில் அப்பொழுதைய தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் தமிழக சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழே பின்வருமாறு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, தமிழனுடைய சாதனைகள், தமிழ் மொழி மற்றும் இலக்கியம் குறித்து அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருபது லட்சத்தில் தகவலாற்றுப்படை அப்படிங்கிற ஒரு இணையதளம் உருவாக்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் அறுநூற்றி இருபத்தி ஏழு தொல்லியல் மற்றும் வரலாற்று தளங்கள், நினைவு சின்னங்கள், அகழாய்வுகள், கல்வெட்டுகள், சமயம் சார்ந்த இடங்கள், சிற்பங்கள், நாணயங்கள், செப்பேடுகள், ஓவியங்கள் ஆகியவை புகைப்படங்களாக எடுக்கப்பட்டு தேவையான மீ தரவுடன், அதாவது மெட்டா டேட்டா அப்படிங்கிற நிலையான வடிவத்தில் இந்த தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் அப்படின்னு அறிவித்தாங்க. அக்டோபர் பதினொன்று இரண்டாயிரத்தி பதினேழில் அப்பொழுதைய தமிழக முதல்வர் எடப்பாடி க பழனி பழனிசாமி அவர்களால் இது தொடங்கி வைக்கப்பட்டது. தொல்லியல் மற்றும் வரலாற்று தளங்களினுடைய புகைப்படத்துடன் கூடிய மேலதிக ஆவணங்கள் இந்த தளத்தில் நாள்தோறும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. இத்தளம் தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் கீழ் உள்ளது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது இந்த முழுக்க முழுக்க அந்த தமிழ் இணைய, அதாவது இணைய தமிழ் கல்விக் கழகம் அப்படிங்கிறது மூலமாக அந்த தமிழானது ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று முதலமைச்சர்களுடைய அந்த ஒரு ச செயல்பாடு இருந்திருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்த முதல்வர் கருணாநிதி அவர்கள், முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்கள், அதற்கப்புறமா முதல்வர் எடப்பாடி க பழனிசாமி அவர்கள், இந்த மாதிரியான முதலமைச்சர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த தமிழை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கும், அந்த தமிழினுடைய அந்த பெருமையை உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலையும், யார் வேணாலும் எளிமையாக பார்க்கக்கூடிய வகையிலையும் இந்த இந்த த இந்த த இந்த இணைய தமிழ் கல்வி கல்விக் கழகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இது வந்து தகுதி உயர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக நம்முடைய தமிழ் இலக்கியங்களை நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கற்றுக்கொள்ளலாம். மேலும் நிறைய படிப்புகளையும் நம்ம இதன் வழியாக நம்ம கற்றுக்கொள்ளலாம் உள்ளிட்ட செய்திகளெல்லாம் இந்த பகுதியில் நம்ம கொடுத்துருக்குறோம். மிக்க நன்றி.